கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பழி வாங்கும் எண்ணம் வேண்டாமே. எபிரேயர் பத்தாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். பழிவாங்குவதும் கைமாறளிப்பதும் எனக்கு உரியன என்றும் ஆண்டவரே தம் மக்களுக்கு தீர்ப்பு அளிப்பார் என்றும் உரைத்தவர் யார் என்பது நமக்கு தெரியுமன்றோ? பிரியமானவர்களே, போட்டியும் பொறாமையும் நிறைந்த இந்த உலகத்தில் ஒவ்வொருவரும் நம் தேவைகளை சந்திக்க அநேக காரியங்களில் ஈடுபடுகிறோம். பணம் இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ முடியாது என்பது உண்மைதான். ஆனால் பணமே வாழ்க்கையாகி விடாது. பணத்தை வைத்து எதை வேண்டுமானாலும் வாங்கலாம் என்று சொல்வார்கள். நம் இதயத்தில் தோன்றும் மகிழ்ச்சியை எந்த பணத்தாலும் வாங்க முடியாது. அதை இறைவனால் மட்டுமே தர முடியும். நாம் நல்ல நண்பர்களாய் உறவினர்களாய் இருப்போம். ஆனால் பணம் என்கிற பிசாசு நம் உள்ளத்தில் வந்துவிட்டால் நண்பர்களும் உறவினர்களும் நமக்கு எதிரியாக மாறிவிடுவார்கள். அங்கே போட்டியும் பொறாமையும் தலைவிரித்தாடும். அப்பொழுது நம்மை அறியாமல் எப்படியாவது அவர்களை வீழ்த்தி வீழ்த்திவிட வேண்டும் என்ற எண்ணத்தை பிசாசு நம் உள்ளத்தில் விதைப்பான். கடவுளின் பிள்ளைகளாகிய நாம் சாத்தானுக்கு அடிமையாகி விடுவோம். நம் சந்தோஷம், சமாதானம் எல்லாவற்றையும் இழந்து தவிப்போம். நம்முடைய அனைத்து காரியங்களையும் நம் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நமக்கு விரோதியாய் மாறினாலும் நாம் அதை பற்றி கவலைப்படாமல் பொறுமையோடும் உண்மையோடும் நம் வேண்டுதலை இறைவன் பாதத்தில் வைத்துவிட்டால் அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். ஏனென்றால் பழிவாங்குவதும் கைமாறளிப்பதும் கடவுளுக்கு உரியன. அன்பு இறைவா, நாங்கள் யாரையும் பழிக்கு பழி வாங்காமல் அவர்களை பொறுமையோடு சகித்து கொள்ள நல்மனதை தாரும் இறைவா. ஆமேன்.